அக்கா,
வா வா.
எனக்கு அந்த பொம்மை, இவனுக்கு இந்த பொம்மையா? சுத்தம்.
ஏன் என்ன ஆச்சுது? பொறுத்திருந்து பாரு. கிஷோர் இதுல ஜெயிப்பாவலா தோப்பாவலா? அவனா நீ கண்ணை மூடிட்டு நம்பலாம், கேட்டியா? அக்கோஸ். ஆமா, காலையில ஒண்ணு பிரச்சனை பண்ணிருக்கானே, அதுல இருந்து தெரிய வேண்டாம். உண்மைய சொன்னேன். ஐயோ சும்மா இருங்க, சிரிக்காதீங்க. அப்பா அப்பா மூச்சு வாங்கிட்டா. அத்தி நான் தெரியாம வாயை விட்டுட்டேன். என் வாய் வேற கடக்க மாட்டேங்குது. அப்பா அப்பா, இப்ப உன் கிஷோர் வருவான், அவன்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க. என்ன வெற்றி, நான் இங்க நிறைய டெமோ பார்க்க வேண்டியிருக்கு, அமைதலா இரு.
பொண்ணு துறை சிக்கிருவானோ? சே சே, வாய்ப்பு இல்ல வாய்ப்பு இல்ல. எப்படி எல்லாம் டெமோ பாக்குறாள அத்தை, இப்படிலாம் டெமோ பாப்பாங்களா?
இதுக்கு மேலையும் பாப்போம்.
எதுக்கும் முன்னெச்சரிக்கை தான் இருக்கணும். சத்தியமா நான் வந்தோன்னு பொம்மையை பார்த்தேன், அதை மட்டும் இவ கண்டுபிடிச்சிருந்தாலோ?
மனசுக்குள்ள பேசுறத நினைச்சு வெளியில சொல்லிட்டீங்க.
அது எப்படி நம்ம மனசுல பேசுறதெல்லாம் கண்டுபிடிக்காங்க?
ஏன்னா உங்க மனசுக்குள்ள தானே நாங்க இருக்கோம், அதான்.
போதுமா, நாடு தாங்காது. அப்ப நான் பார்த்ததை நீ பாத்துட்ட.
என்ன பண்ண, மீனா கட்ட மாட்டிருந்தீங்கன்னா அவ்வளவுதான். அதான் சமாளிச்சுட்டேன். ஆனா அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு வீட்டுல வெளுத்து வாங்கிருவேன், கவலைப்படாம இருங்க.
நான் உண்மையிலே ரொம்ப நல்லவன் பத்துக்க நம்பு.
பார்த்தேனே,
இதெல்லாம் தப்பு, இப்படிலாம் டொமா பார்க்க கூடாது.
நாங்க பாப்போம். ம் பாப்போம் அவங்க எப்படி பாக்குறாங்கன்னு. இத ஒரு வேலையா வச்சிட்டு இருக்கீங்க. உனக்கு பிடிக்கலன்னா போ. மாட்டேன், செக் பண்ணிட்டு தான் போவேன். அதானே கிஷோரெல்லாம் கண்ணை மூடிட்டு நம்பலாம். இல்ல, அவ்வளவு வருஷம் காத்திருந்து கடைசியில வாங்கிட்டு வந்து சிக்கிட்டான் பத்தியா?
மனசுல படுறத டப்பு டப்பு டப்புன்னு பேசுறதுல என் மீனாக்காவை அடிச்சுக்கவே முடியாது.
அப்பா வழி இல்லாம தான் உங்க குழந்தை எனக்கு கட்டுறாங்க. அப்படி சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது பாத்துக்க. அதான் உன்னை விட்டு போக மாட்டேன், பயப்படாத.
வரேன் வரேன்.
எங்க பாக்குறாங்க? கொஞ்சம் அங்க பாருங்க.
அவன் எங்க பாப்பான்னு எனக்கு தெரியும். நான் கரெக்டான வேலையை தான் பாத்துட்டு இருக்கேன். அக்கா,
இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் பாத்துக்க. கூப்பிட்டது அக்கா, பாக்குறது எங்கடா?
இல்லக்கா, அந்த பொம்மையை பார்த்த.
என்ன பார்த்த?
அந்த பொம்மையை பார்த்த.
என்ன பார்த்த?
அந்த பொம்மையை பார்த்த.
தம்பின்னு எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேனே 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 நம்பிக்கைதான் வச்சிருந்தேனே.
டேய், நீ ஏன்டா பயந்து நிக்கிற? நீ சொன்னதை கேட்டு நான் பேயானு தான்டா நிக்கிறேன்.
ஒன்பது மணி சங்கு ஊதிட்டா அத்தையும் நிப்பாட்ட மாட்டாளே. நிஜமாவே பொம்மைய பாத்தீங்க?
ஆமா பொம்மைதான் பார்த்தேன். ஏன் என்னாச்சுது? அத்தி ஆனந்தி போய் எனக்கு குறுகுறுன்னு பாப்பாளு. டேய் சும்மா தானே விளையாட்டுக்கு தானே சொல்லிக்கிட்டு இருக்க. இல்ல உண்மைதான் சொல்ற.
உண்மைதான் பொம்மைதான் பாத்தியோ?
ஆமாக்கா.
என்கிட்ட இவ்ளோ பேசுனீங்க.
என்னாச்சுது? ஏன் என்ன பேசுனாங்கன்னு கோபப்படுறா? ஏக்கா என்ன
நாங்க டெமோ பாத்துட்டு இருந்தோம்டா.
டெமோ பாத்தீங்களா? அப்படின்னா
நீங்க ரொம்ப நல்லவரா இல்லையான்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
எனக்கு புரியல ஐயா. அதுக்கும் நான் பொம்மை பார்த்ததுக்கு என்ன சம்பந்தம்?
டேய் டெமோவே அதான்டா.
உங்க எல்லாரையும் எனக்கு ஏற்கனவே நல்லா தெரியும். ஏன் இப்போ வரைக்கும் உங்களை பார்த்துட்டு தான் இருந்தேன். இப்போ இந்த இடத்துல நிக்கும் போது அந்த பொம்மை மட்டும் டிஃப்ரெண்டா இருக்குது. அது இயற்கவே நம்ம கண்ணு எது டிஃப்ரெண்டா இருக்கோ அதை தான் பார்க்கும்.
அப்ப ஐயா வந்தோன்னு பொம்மையை பார்த்தது உண்மைதான், கரெக்ட் தானே?
சொன்னாதான் அடிப்பிய, அதான் உண்மை சொல்லல. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குது, அதனால பார்த்தேன். அதுக்கும் எனக்கு புரியல.
பொம்மையை எப்படி பாப்ப?
அந்த சாரி, அந்த சாரிக்கு மேட்சா அது போட்டிருக்க ஜுவல்லரி எல்லாமே அட்ராக்ஷனா இருக்குது, அத பார்த்தேன்.
அதுதான் நீ பாத்தியா?
ஆமா, ரொம்ப டிஃப்ரெண்டா யூனிக்கா இருக்குது. அதுக்கு அந்த மாதிரி செலக்ஷன் பண்ணி போலாம்னு நினைச்சேன். ஏன்
அப்படிதான் நினைச்சீங்களா?
எப்பவும் உண்மை மட்டுமே பேசுறான் ஐயா.
டேய் நீ ரொம்ப நல்லவன்டா.
ஏன்க்கா
கண்டிப்பா கிஷோருக்கு டெஸ்ட் வச்சே ஆகணும். அதானே ஒட்டு புல்லு மாதிரி ஒட்டிக்கிடுவாளே.
என்ன
சாரி உங்களை சந்தேகப்பட்டுட்டேன்.
சந்தேகப்பட்டியா? எதுக்கு?
இல்ல நாங்க இந்த பொம்மையை குறுகுறுன்னு யாரெல்லாம் பாக்குறவ நம்ம வீட்டுல செக் பண்ணோம். நீங்களும் அதுக்கேத்த மாதிரி பாத்தீங்களா? அதான்.
அட பாவிகளா, விக்கி சிக்கிட்டானா என்ன? டேய் ஏன்டா உன் ஜோடியா தான் நிக்கியா? அப்ப அதையும் நீ இப்பதான் பாக்குற. வந்து நீ பொம்மை தாண்டா குறுகுறுன்னு பார்த்தேன்.
அப்படி சொல்லாதீங்க, பக்கன்னு இருக்கு.
இல்ல நிஜமா பார்த்தேன் அதான்.
போதண்டா போதும்.
என்ன ஆதிரா, டெஸ்ட்ல நான் பாஸா ஃபெயிலா?
ஃபெயிலு தான். நான் ஒத்தி நிக்க என்ன பார்க்காம அதை பாத்தீங்கல்ல, ஃபெயிலு தான்.
யாரு சொன்னா? அந்த பொம்மை உருவத்துல எனக்கு நீ தான் தெரிஞ்ச. அந்த ட்ரெஸ் போட்டா உனக்கு எப்படி இருக்கும்னு நினைச்சு பார்த்தேன்.
ஒரு நொடிக்குள்ளையாடா.
ஐயோ அக்கா கேட்டுட்டோ.
என்ன எல்லாரும் டெஸ்ட்ல பாஸ் ஆகுறாங்க. போங்க.
நிஜமாதான்
டேய் டெமோ கேன்சல்டா. ஆஹா கிஷோருக்கும் டெஸ்ட் வைக்கணும். பாத்தியா எப்படி புடிச்சிட்டு வந்திருக்கான் பாத்தியா? இந்த ஆனந்தி வைக்கவே கூடாதுன்னு கெஞ்சினா, அவளுக்கு வைக்காதீங்கன்னு கெஞ்சினா.
அவ்வளவு நம்பிக்கையாடி?
அசிங்கப்பட கூடாதுன்னா உங்களை பத்தி எனக்கு தெரியுமே.
அட பாதவத்தி,
நீங்க யாருக்கிட்டயுமே தோத்து போக கூடாதுல்ல, அதான் இப்படிதான் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன டெஸ்ட்?
சத்தியமா சொல்றேன்டி, நான் பார்க்கவே இல்ல. சும்மா உன்னை பத்தி தான் பார்த்தேன்.
நிஜமா?
சத்தியமா. இந்த அழகு தேவதை கிடைச்சதுக்கு அப்புறம் எனக்கு வேற எதுவுமே பேச தெரியல. போய் சொல்றான் நம்பாதமா. பேசுறது நீதானடா? ஆமாடா, மாதிரி இருக்க, நல்ல மாற்றம். ஆமா.
என்ன தேன்மொழி, என்ன என்னாச்சு தேன்மொழிக்கு? என்னாச்சு தேன்மொழி?
நீ எப்பவுமே பாசுதான்டா. அநியாயத்துக்கு பச்சை புள்ளைய சந்தேகப்பட்டுட்டியே. இருந்தாலும் கண்ணை பார்க்கணும். உருப்படும்.
என்னாச்சு தேன்மொழி?
டெமோ பாக்குறவ.
நீ சும்மா இருடி. டெமோ பாக்குறவளா? என்ன டெமோ?
ஆ, நீங்க வந்தோனே தேன்மொழி தேடுறீங்களா இல்ல அந்த பொம்மையை பாத்தீங்களான்னு?
டெஸ்ட். ஆமா, இது இந்த ரெண்டு பேரும் பாஸ்.
ஆ, பாஸ் ஆயிட்டாங்க. இல்ல, இவங்க தோத்துட்டாங்க.
பொண்ணு தர பொண்ணு தர தோத்துட்டான். இதை நான் நம்பணும்.
நம்பணும். வந்தோனே அதுதான் பார்த்தாங்களாம்.
நிஜமாவா? ஆமா, அததான் பார்த்தேன். என்னடா இவன் இப்படி உண்மையை பேசுறான்? அதுக்குதான் நல்லா பின்னாடி நிக்கிறேன். டேய், உன் கூட காலம் கட்டுறது பெரும்பாடா இருக்கும் போலுக்க. டேய், அப்பப்ப இடம் பார்த்து கொஞ்சம் பொய்ன்னு சொல்லுடா. இல்ல உண்மையதானே சொல்ல முடியும். போதும், இப்ப நான் சிக்கிருக்கேன், அவ்வளவுதானே.
சொல்லுங்க, என்ன பாத்தீங்களா? அத பாத்தீங்களா?
நான் உன் குரல கட்டணும் பதறிட்டு வந்திருக்கேன். உண்மை பாத்தீங்களான்னு கேட்க, உண்மை பார்த்து நான் என்ன பண்ண போறேன்? ஆமா, இந்த டெமோவை ஆரம்பிச்சு வச்சது யாரு?
உங்க அண்ணி தான்.
அண்ணி!
டேய், இவள குற்றாலத்திலே கொண்டு விட்டுட்டு வந்துடுடா.
அப்படின்னு சொல்லக்கூடாது.
ஆமா, ஏங்க நம்ம ஜுவல்லரி ஷாப் போகணும்னு சொன்னோம்ல, வாங்க நம்ம போவோம். நீங்க டெஸ்ட்ல பாசுங்க.
ஃபெயில் ஆயிருந்தா
ஆ, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் முட்டிக்கீழ வெளுத்திருப்பேன்.
அதான் பாஸ் ஆயிட்டல, வா.
ஆமாங்க, நீங்க பாஸே வாங்க. அநியாயத்துக்கு ரொம்ப நல்லவனா இருக்கானே. டேய் பொண்ணு தர.
ஏதாவது வேணுமா வாங்கி தரட்டா?
எதுவும் வேண்டாம். ஆனா உங்க கூட இந்த கடையெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. கையை பிடிச்சு போலாமா?
சரி வா, எது வேணாலும் வாங்கிக்க.
எதுவும் வேண்டாம், உங்க கையை பிடிச்சு நடக்கணும், அவ்வளவுதான்.
இவ்வளவு நல்லவளா இருக்காள. சரி வா.
சரிடா, நான் இந்த துணியெல்லாம் எடுத்துட்டு வரலானே பார்த்துட்டு வரேன். நீ ஆதிரா கூட்டிட்டு போ.
ஆ சரிங்கக்கா. வேற எங்கேயும் போயிடாதேன்னு
நான் வேற எங்கேயும் போகாம இருக்கணும்னா நீங்க என் கூட வரணும்.
மிரட்டி பாக்குற.
அப்படின்னு சொல்ல முடியாது, அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்க என் கூட சுத்த வாங்க.
ஏதாவது வாங்கி கொடுக்கணுமே, என்ன பண்ண? இப்ப மத்த கையில இருப்பு ஒண்ணு இல்லையே.
வாங்கன்னு சொன்னேன்.
உனக்கு எதுவும் வேணுமா?
அத நான் பாத்துக்கிடுவேன். நீங்க வாங்க, நான் கேட்கும் போது வாங்கி தந்தா போதும்.
ம் சரி வா.
என் கையை பிடிச்சுக்கோங்க.
ஆ சரி, எதுனாலும் வாங்கிக்கண்ணே.
எனக்கு அதெல்லாம் எதுவும் வேண்டாம்.
பரவாயில்ல, எதுனாலும் வாங்கிக்க, ஆசைப்பட்டதை வாங்கிக்க.
ம்ஹும், வேண்டாம். எப்பவுமே நீங்க தானே எனக்கு வாங்கி கொடுப்பீங்க. இப்ப நான் உங்களுக்கு வாங்கி கொடுக்க போறேன், வாங்க.
எனக்கு வாங்கி கொடுக்க போறியா? என்ன வாங்கி கொடுக்க போற? அதெல்லாம் எனக்கு எதுவும் வேண்டாம், நான் தொலைஞ்சிடக்கூடாது. அதனால உன் கையால என் கையை பிடிச்சி போட்டுட்டு மட்டும் போ. ம்
அதெல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். ஆனா நான் வாங்கி தரதை நீங்க வாங்கிக்கணும்.
சரி.
ஜாலி, நான் வாங்கி கொடுக்க போறேன்.
<laughs> பாஸ், ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கதான் இருக்குது. ஆ okay boss.
எல்லாமே அழகழகா தான் இருக்கு, எதை எடுக்கனே தெரியலையே.
Boss okay boss.
இவனை நான் எங்கேயோ பார்த்திருக்கனே. ஆ, அத்தோட தங்கச்சி வீட்டுல பார்த்தேன்ல, கையால நின்னானே. இவனை நோட் பண்ணி பார்க்கலாம். சேலை அழகழகா இருக்குதே.
இல்ல பாஸ், ஒட்டுமொத்த குடும்பமும் இங்கதான். இல்ல பாஸ், இன்னைக்கு வேலை கச்சிதமா முடிஞ்சிரும். ஆ இல்ல பாஸ், கால் பண்றேன்.
யார்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கான்? ஆ, சேலை, ஆ, அந்த எல்லோ கலர் சேலை நல்லா இருக்குதே.
இல்ல பாஸ், அந்த விஷயம் அந்த குடும்பத்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். குதூகலமெல்லாம் வந்திருக்காங்க.
எதை சொல்லிக்கிட்டு இருக்கான்?
எந்த சலசலப்பும் இல்ல, எல்லாரும் ஹாப்பியா தான் பாஸ் இருக்காங்க. நிஜமாதான் எல்லாருமே சந்தோஷமா தான் இருக்காங்க.
என்ன சொல்லுதான்னு தெரியலையே.
எம்மா மீனாக்குட்டி,
ஆ okay okay.
என்னம்மா சின்ன பிள்ளைகளுக்குலாம் துணி பறக்கணும் பறக்கிட்டியா?
ஆ, எடுத்துட்டேன்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
அமைதியா இருங்க.
என்ன
இந்த ஆளை உங்க தங்கச்சி வீட்டுல வச்சு நான் பார்த்திருக்கேன்.
என்ன சொல்ற?
எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. நான் யாரையாவது வாழ்க்கையில ஒரு முறை பார்த்தாலே கரெக்டா கணிக்க கூடியவா. இவனை நாங்க வச்சு பார்த்திருக்கேன். இப்போ இவன் ஒன்னு சொன்னான் தே, அந்த சம்பவம் இந்த குடும்பத்துக்கு தெரியாது போல, எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு சொல்றான்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
அதான் என்னன்னு தெரியல. நம்ம வீட்டுல எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க.
ஆமா, எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க.
அப்ப எதுக்கு அவன் அப்படி சொன்னா? இன்னும் வீட்டுக்கு விஷயம் தெரியாது போல, எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்காங்கன்னு.
இல்லையே, எல்லாரும் இங்க தான் இருக்கோம், எல்லாரும் சந்தோஷமா தான் இருக்கோம். இப்போதான் மாமாக்கு கூட போன் அடிச்சேன், நல்லா தான் இருக்காங்கன்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, சதீஷுக்கு போன் அடிச்சேன், தினேஷுக்கு போன் அடிச்சேன், எல்லாருமே சேஃப்டியா தான் இருக்காங்க.
குமாருக்கு அடிச்சிங்களா?
ஆ, தருண் பேசினானே.
ஓ, பேசினானா?
என் முன்னாடி பேசிட்டு இருந்தான், ஏதோ வாழைக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்கானா.
ஓ அப்படியா? அப்பனா ஏன் தான் அப்படி சொன்னா?
சரி, நான் இதை உடனே போய் பொண்ணு பார்த்து சொல்றேன்.
ஆ எங்க துணி ஒண்ணும் சரியில்லை, வேற செக்ஷனுக்கு வரேன். அம்மா
இந்த பொண்ணு தெரிய வந்துட்டான்.
என்னம்மா ஒரு மாதிரியா இருக்கீங்க? என்ன என்ன நல்லபடியா தானே இருக்கும்? துணியெல்லாம் தச்சுல கிளம்ப வேண்டியதானே?
ஏ, நம்ம வீட்டுல எல்லாரும் சேஃப்டியா தானே இருக்கோம்?
ஆமாமா, எல்லாமே நல்ல சேஃப் தான். இப்ப கூட எல்லாத்துக்கும் கால் பண்ணி பேசிட்டு தான் வரேன். நான் எல்லாத்தையுமே கண்காணிச்சுட்டு தான் வரேன். இப்பதான் பாதி வேற வேன்ல ஏத்திட்டு அவனை தருண் உள்ள உட்காரச்சிட்டு வந்திருக்கேன்.
இல்ல, இப்ப இங்க ஒருத்தன் நின்னுட்டு இருந்திருக்கான். அவனை இவன் மீனாக்குட்டி ஏற்கனவே பாத்திருக்கானாம் என் தங்கச்சி வீட்டுல.
சரி,
அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, வாஸ் நடந்த சம்பவம் எதுவுமே அந்த குடும்பத்துக்கு தெரியாது போல, எல்லாரும் சந்தோஷமாலாம் இருக்காங்கன்னு சொல்லியிருக்கான். இதுக்கு என்னையா அர்த்தம்?
என்ன நல்லா கேட்டீங்களா?
ஆமா, அப்படிதான் சொன்னான். நடந்த சம்பவமே இந்த குடும்பத்துக்கு தெரியாது போல, எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொன்னான்.
சதீஷ் மாமாக்கும் போன் அடிச்சேன், ஸ்டேஷன்ல நல்லா இருக்காங்க. தினேஷ் மாமாக்கும் போன் அடிச்சேன், ஹோட்டல்ல தான் இருக்காங்க. அப்பாவுக்கு இப்பதான் கால் பண்ணேன், அவங்களும் சேஃப்டி தான். அப்புறம் குமார் வாழைக்கு தண்ணி பாய்ச்சிட்டு இருக்காங்களாம்.
அப்ப எதுக்கு அவன் அப்படி சொல்லணும்?
என்ன ஒரே குழப்பமா இருக்குது. இவ்வளவு தானே நம்ம வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அது நம்ம சொல்லிட்டு எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டு தான் வந்திருக்க. என்னம்மா எனக்கும் புரியலையே.
பொண்ணுத்தர,
ஆ என்னக்கா சொல்லுங்க.
நீ குமார் கிட்ட பேசுனியா?
தருண் பேசினாக்கா.
அத்தை நீங்க?
தருண் பேசுனா.
தருண்
அப்படின்னா
அத்தை
இல்லம்மா பயப்படாதீங்க, அதெல்லாம் இருக்காது.
நானும் காலையில ட்ரை பண்ணேன். தருண் தான் என்கிட்ட பேசிட்டே இருக்கானே தவிர அவங்க பேசவே இல்லையே.
அதெல்லாம் ஒண்ணு இருக்காது. நீங்க வேன்ல போய் ஏறுங்க, நான் பாத்துட்டு வரேன்.
சரி.
ஒன்னும் இருக்காதுல்ல?
அதெல்லாம் ஒண்ணு இருக்காதும்மா, நான் பாத்துக்கிட்டேன், நீங்க போங்க.
ம் சரியா.
ஏய் தருண்,
என்ன பொண்ணு தர?
உண்மை சொல்லு, குமாருக்கு என்னாச்சு?
ஏன் ஏன் என்னாச்சு?
நான் உன்கிட்ட கேக்குறேன், சொல்லு.
திடீர்னு என்கிட்ட கேட்டா அப்பாக்கு என்ன வயல தான் நிக்காங்க.
என்கிட்ட மட்டும் உண்மையை சொல்லு, என்கிட்ட உண்மையை சொல்லுன்னு சொன்னேன். நீ காலையில இருந்து ஒரு மாதிரி தான் இருக்க. எனக்கு அப்பவுமே உன் மேல சந்தேகம் தான். டேய், நான் போலீஸ்கார, ஒருத்த மொழிய வச்சா எதுக்கு முழிக்கான்னு கண்டுபிடிக்கிறேன். நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு. நான் உன்னை சந்தேகப்படல, ஏன் தெரியுமா? நீ என்கிட்ட எதையும் மறைக்க மாட்டேன்னு நம்புன. பொண்ணு தர, சத்தியமா நீ என்கிட்ட எந்த விஷயத்தையும் மறைக்க மாட்டேன்னு நம்புன. அதனாலதான் உன் மொழி சரியில்லாம இருந்தோம் நான் உன்னை சந்தேகப்படல. என்கிட்ட மறைக்காத. இங்க பார், என்கிட்ட மறைக்க மறைக்க நம்ம வீட்டுக்கு ஆபத்து. சொல்லு.
சொல்லிடு, குமாரப்பாவை ஆள வச்சு அடிச்சிட்டானுவாடா.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
ஆமா, குமாரப்பாவை ஆள வச்சு அடிச்சிட்டாங்க. ஆனா அது குமாரப்பாக்கு நடக்க வேண்டியது இல்ல.
அப்படின்னா
அது எனக்கு வச்ச குறிடா. இருட்டுல யாருன்னு தெரியாதனால அவனுக்கு ஏன் பேரு சொல்லிதான் அடிச்சிருக்கானுவ. என்ன காப்பாத்ததுக்காக அப்பா அது அவருன்னு சொல்லிக்காம இருந்திருக்காரு. இப்ப சீரியஸா இருக்காருடா.
ஏன்டா இது என்கிட்ட மறைச்ச நீ?
அப்பாதான் கல்யாணம் ஏற்பாடுலாம் நடக்குது. இந்த திருப்ப கிஷோருக்கு கல்யாணம் நின்னுட்டா நம்ம குடும்ப மானமே போயிரும். கிஷோரும் ரொம்ப கவலைப்பட்டுருவான், வேண்டான்னு சொல்லிட்டாரு.
சரி, ரகசியம் ரகசியமாவே இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன். பாரு, என்ன ஆனாலும் சரி கிஷோர் கல்யாணம் நடக்கணும், புரியுதா?
சரிடா.
நீ குமாரப்பா நல்லபடியா கவனிச்சுக்க. அங்க எப்படி கவனிக்கணும்னு எனக்கு தெரியும்.
டே, ஆனா உனக்கும் குறி வச்சிருக்கானுடா.
எனக்கு வைக்காத குறியாடா, நான் பல குறிகளை பார்த்து வந்தவன், எனக்கு ஒண்ணும் ஆகாது. இங்க பாரு, நீ கொஞ்சம் கவனமாவே இரு.
சரி,
இங்க வா, உன்னை பத்திரமா பாத்துக்கடா. என் உசுறு என் உலகமே நீதான்டா.
பொண்ணு தர.
கவனமா இருடா, ப்ளீஸ்டா. எதுனாலும் என்கிட்ட சொல்லிடுடா, என்ன நம்பு.
டேய், உன்னை நான் ரொம்ப நம்ப வேண்டாம். அப்பா சொல்ல வேண்டாம்னு சொன்னனாலதான்.
யாரு சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் சரி, என்கிட்ட சொல்லிடுடா. இதோ பாரு, இந்த குடும்பத்தை நான் எப்படியாவது காப்பாத்தி ஆகணும். இந்த குடும்பத்துக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்டா.
என்னடா சொல்ற?
ஆமாடா, நன்றி கடனை தீர்க்க தாண்டா நான் வந்திருக்கேன். ப்ளீஸ், இந்த குடும்பத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, புரிஞ்சுதா? என் விலை மதிக்க முடியாத சொத்து ஒண்ணு இங்க இருக்குது, அதை நான் மீட்கணும். ப்ளீஸ்டா.
என்னடா சொல்லிக்கிட்டு இருக்க?
காலம் வரும்போது நானே சொல்றேன், ப்ளீஸ். எதனால என்கிட்ட சொல்லிடுடா.
சத்தியமா சொல்றேன்டா.
டேய், நீ என் உசுருடா, என் உசுருடா.